இருமா இருமா. Okay. Background silence please. Dinesh Nagaraj silence. Ready sir, okay.
வந்திருக்கும் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய மாலை வணக்கம். அனைவருக்கும் 21 வருடங்களுக்கு பிறகு, 21 வருஷங்களுக்கு முன்னாடி எப்படி ஒரு கடினமான முயற்சியா இந்த திரைப்படத்தை எடுக்கிறதுக்கும், திரைப்படத்தை கொண்டு வர்றதுக்கும், திரைப்படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் எவ்வளோ பெரிய ஒரு கடினமான முயற்சி எடுத்தோமோ அந்த முயற்சியோட பலன் 21 வருஷம் கழிச்சு இன்னைக்கும் இந்த திரைப்படத்தை வெளியிடும் போது எல்லாராலையும் இந்த படம் எப்போ வருது, நாங்கள் பார்க்கணும், எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்னு சொல்ல வச்சு இன்னைக்கு தியேட்டர் கிடைச்சி மறுபடிக்கும் ஒரு இயக்குனர், ஒரு கதாநாயகனை நடித்த ஒருத்தர், எந்த பின்புலமும் இல்லாமல் சென்னைக்கு வந்த ஒருத்தர், அவரோட படமே அவர் இருக்கும் பொழுதே 21 வருஷம் கழிச்சு வெளியே வர்றதுன்றது ஒரு பெரிய சந்தோஷமான நிகழ்ச்சி, சந்தோஷமான விஷயம். அது யாரால் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாராலையும் தான். நான் ஒருவனே என்னோட முதுகில் தூக்கி சுமந்துடல. எனக்கு பின்னாடி என்னை பக்கபலமாக இருந்து தூக்கி விட்டவங்க, எனக்கு இந்த படத்தில் பெரிய சப்போர்ட் பண்ணவங்க, நடிகர்களா, டெக்னீஷியன்களா, முதலீடு செய்தவர்களா நிறைய பேர். அதை தாண்டி இந்த படம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றதுக்கு காரணமாக இருந்தது பத்திரிகையும் ஊடக நண்பர்களும். அதை நான் என்றுமே மறக்க மாட்டேன். ஒவ்வொருத்தரும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு எழுதுனீங்க இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறது. இது நல்ல படம், நல்ல படம், நல்ல படம். ஒரு பக்கம், ரெண்டு பக்கம், நாலு பக்கம் எழுதினவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ உங்க எல்லாரையும் இந்த 21 வருஷத்துக்கு அப்புறம் உள்ள ஆட்டோகிராஃபோட ரீ ரிலீஸ் பண்ற நிகழ்ச்சியில பார்க்கறதுல ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன், தலை வணங்குறேன். இந்த படத்தை மறுபடியும், ஏன்னா இன்னைக்கு மக்கள் கிட்ட நல்ல படம் வந்துடாதா, ஒரு நல்ல படத்தை பாத்திர மாட்டோமா, திரும்ப தேட்டருக்கு கூட்டம் கூட்டமா பெண்களோட குழந்தைகளோட எல்லாரும் போயிட மாட்டோமான்ற ஒரு ஏக்கம் இருக்குன்றது நான் இந்த படத்தை வெளியிட்டதுக்கு அப்புறம் உள்ள கமெண்ட்ஸ்லையும், இதுக்கு முன்னாடி நிறைய நல்ல படங்கள் வரும் பொழுது அது ஓடாம போனப்போ அதுக்கு கீழே இருக்க கமெண்ட்ஸ்லையும் நான் பார்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் ஏன்னா இன்னைக்கு வந்து திரை உலகம்னாலே ஃபாஸ்ட்ல அடி வெட்டு குத்து மரணம் அப்படிதான் போயிருச்சு. அதை தாண்டி ஒரு நல்ல படம் பார்க்கறதுக்கு தயாரா இருக்கிற மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்க பொறுப்பு. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வணக்கம், நன்றி.
முதலாவதாக திரு
இவனும் நானும் தான் அப்புறம் இருந்து ஒரே மாதிரி இருக்கும் போல இல்லை. தம்பி வந்து அப்புறம் ரொம்ப சின்ன பையன், திண்டுக்கல்ல கூட்டு போய் அவன் கொஞ்சம் கலராக இருந்தான். ஆனால் அந்த வெயிலில் வறுத்து எடுத்தாலும் நல்ல கருப்பாயிட்டான். அப்போ இருந்து இவனுக்கு பேர் பிளாக் பாண்டி ஆகி போச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷம் நீ வந்தது. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த மேடையில் திரும்ப உன்னைய ஒரு தம்பியை பார்க்கறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அண்ணே ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
உன்னோட
பல நாள் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தேன். நீங்கள் ஒரு ஒரு வாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பும்போதும், அதாவது நான் 26 வருஷம் சினிமாவில் இருக்கேன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்கண்ணே. அதில் ஒரு 5 வருஷம் கம்மியாக இருக்கும்போது இந்த படம் வந்து எனக்கு வந்து வாழ்க்கையில் முதல் ஹிட்டு. நான் சினிமாவுக்கு வந்து வாய்ப்புக்கு தேடி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, நாகேஸ்வரி அந்த மாதிரி வரிசையாக நடித்து அது வரைக்கும் வெளியில் தெரியாது. ஆனால் ஆட்டோகிராஃபில் நடித்ததுக்கு அப்புறம் தான் இவன் சுப்பிரமணியன் நடிச்சிருக்கான், பெஞ்சமின் சின்ன வயசா நடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு திரைப்படத்துக்கு நான் போய் நம்ம ஃபோட்டோ நடித்த ஒர்க்கிங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஆல்பம் எடுத்துட்டு ஒரு ஒரு கம்பெனியில் தைரியமாக போய் வாய்ப்பு தேடுவேன். அந்த காலங்கள் நடந்த ஒவ்வொரு நினைவுகளும், ஏன்னா சரண் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்றது எங்களுக்கு தெரியும். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி படம் பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னவங்களோட அது எவ்வளோ இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தின ஒவ்வொரு நாளும் அந்த ஷூட்டிங்ல ஒரு பெரிய போராட்டங்கள் இருக்கும். அவ்வளோ அன்னைக்கெல்லாம் ஃபிலிம்ல எடுப்பாங்க. டிஜிட்டல் இன்னைக்கு வந்து டிஜிட்டல் நிறையா ஈஸியாக 10 ஷாட் 20 ஷாட்னு எடுத்துக்குவோம். ஆனால் அண்ணன் ஒரு ஒரு சீனோட பர்ஃபெக்ஷன் அந்த ஸ்கூல் டைம்ல பாண்டியராஜ் அண்ணன் எங்களை நம்ம எல்லாருமே ராமகிருஷ்ணன் என்னை அடிச்சிடும் டப்புன்னு போய் போய் போடா டைம் போடா, ஒவ்வொருத்தருக்கும் அந்த பஞ்சுவாலிட்டி, ஷூட்டிங்ல நிக்கிறது எல்லாமே ஒரு பெரிய லேர்னிங் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். எனக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத என்னுடைய முதல் ஹிட். எனக்கு நான் வந்த கடத்துல எனக்கு வந்து மறக்க முடியாத ஒரு ஆட்டோகிராஃப் இது. ஸோ அந்த நினைவுகளை அதுலயும் இன்னைக்கு என்னை முதல் அழைப்பார்னா ஃபர்ஸ்ட் ஏற்று மாட்டி விட்ட அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா பெரியவங்க இருக்கும்போது நான் வந்து எனக்கு உண்மையிலேயே என்னன்னா கண் கலங்குது. இப்போ ஒரு ஒரு சீன்ஸ்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு சீனுக்கு பின்னாடி நடந்த நினைவுகள் தான் ஓடுது. பாண்டியன் நாங்களும் பேசிட்டு இருந்தோம், பாண்டே இந்த இடத்துல நான் தான் உனக்கு தூக்கு சட்டியை கொடுத்தேன் ஞாபகம் இருக்கடா அப்படின்னாரு. ஒவ்வொரு நினைவுகளும் வந்து ஓட ஆரம்பிக்குது. அந்த மாதிரி எல்லாருக்கும் இப்போ அண்ணன் ஸ்கிரீன்ல சொன்ன மாதிரி இந்த ஆட்டோகிராஃப் அண்ணன் இந்த படம் வந்து திரும்ப திரும்ப பார்க்க வேண்டிய படம். இது ஒரு நாள் மட்டும் ஒரு தலைமுறைக்கு மட்டும் இல்லை, எத்தனை தலைமுறைக்கு எடுத்தாலும் இப்படி ஒரு ஆட்டோகிராஃபை யாராலும் எடுக்க முடியாது. அது எங்க அண்ணன் சேரன் மட்டும்தான் எடுக்க முடியுன்றதுக்கு இது ஒரு பெரிய சாட்சி. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் அந்த காதல், தகப்பனுடைய எல்லாருடைய எமோஷன்ஸும் இந்த படம் தூக்கி சுமந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நம்ம ஆழ்வார்பேட்டில் டபுள் பாசிட்டிவ் டப்பிங் முடிச்சு ஃபைனலில் டபுள் பாசிட்டிவ் நான் ஸ்னேகா கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், அக்கா நான் உள்ள டபுள் பாசிட்டிவ்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் பார்த்து ஃபுல்லா போனேன் சார். நீ கேட்டீங்க, டேய் சவுண்ட் இல்லாம தானே இருக்கும் படம் பார்க்குறியாடானே. அண்ணன் பரவாயில்ல நான் படத்தை பார்த்தேன்னு சொல்லி வீம்புக்கு போயிட்டு நான் உள்ள போய் உட்காந்து பார்த்தேன். பார்த்துட்டு ஃபுல் படமும் சவுண்டே இல்லாம பார்த்துட்டேன். அடுத்த நாள் எப்படா இருக்கு வெளியே வந்து கேட்டாரு, ஆனா நல்லா இருக்குன்னு போயிட்டேன். ஆனா அடுத்த நாள் வரைக்கும் வீட்டுக்கு போயிட்டு நைட்டு ஃபுல்லா அழுதுகிட்டே இருந்தேன். என்னமோ என்னைய வந்து பாதிச்சுக்கிட்டே இருந்துச்சு இந்த படம், என்னமோ என்னை தூண்டிட்டே இருந்துச்சு. வெறும் சத்தமே இல்லாம ஒரு படம் பார்த்துட்டு அழுதது ஞாபகம் இருக்கு. அப்புறம் திருப்பி மறுநாள் காலைல ஓடி வந்து, அண்ணே பயங்கரமா அழுதுகிட்டே இருந்தேன், என்னன்னு தெரியல, உள்ளுக்குள்ள அந்த இதெல்லாம் திருப்பி எதையோ ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொன்னேன். சரிடா சரா சரா உரா உரா பாத்துக்கலாம்டா அப்படின்னாரு. அதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி. இதே மாதிரி மியூசிக்கோட பார்த்த ஒரு பிரஸ் ரிப்போர்ட்டர் சொன்னதுக்கு நீங்க ஒரு 5 பவுன் செயின் போட்டீங்க. ஆனா எனக்கு எதுவும் போடலண்ணே, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த செகண்ட் ஹிட்ல ஞாபகம் வச்சு ஏதாவது செய்யுங்க. நன்றி.
நன்றி. அடுத்ததாக பெரிய சுப்பிரமணி பெஞ்சமின் அவர்களை அழைக்கிறோம்.
இந்த படம் பண்ணும்போது.